இன்று நம் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் பிரதீப் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் எஸ் ஆர் செல்வம் அவர்களே, தமிழ்ச்செல்வி அவர்களே, பவுன்ராஜ் அவர்களே, முனுசாமி அவர்களே, பெரியசாமி அவர்களே, கொத்துக்காடு பெரியசாமி அவர்களே, சிவராஜ் அவர்களே, ரங்கசாமி அவர்களே, சரவணன் அவர்களே, மயில்சாமி அவர்களே, கவுன்சிலர் பிரபு அவர்களே, பொன்னுசாமி பழனிசாமி அவர்களே, பொன்துரை அவர்களே, வினோத் அவர்களே, சஞ்சீவி அவர்களே, அருள் ராமச்சந்திரன் அவர்களே, குறிஞ்சிநாதன் அவர்களே, செந்தில் தம்பி என்கின்ற சுப்பிரமணியம் அவர்களே, பிரபு அவர்களே, செந்தில் அவர்களே, வினோஜ் அவர்களே, ராமேஷ் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முரளி அவர்களே, ராமசாமி அவர்களே, சூர்யா அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மணி அவர்களே, வீரவர ஒன்றிய செயலாளர் சுரேஷ் ரமேஷ் அவர்களே, ரவி அவர்களே, பிரபு அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிற்பி கணேசன் அவர்களே, சுஜா அவர்களே, சோலா சேகர் அவர்களே, உதயச்சந்திர அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஒரு வீரா வீரத்திற்கும் நம் தேசத்தின் உரிமையை பெறுவதற்கும் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து வென்று காட்டிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பதை நாம் அறிவோம். தேசிய தலைவர் ஒருவராக வாழ்ந்து காட்டியவர். இந்த மண்ணை பொறுத்தவரையிலும் ஆங்கில ஆங்கிலேயரை பொறுத்தவரையிலும் வரி கொடுக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றி அவரிடத்திலே வரிப்பணம் செலுத்த வேண்டும் என்று கேட்கின்ற போதுதான் அவர் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்கிறது நட்பு முறை நாடி வந்த நட்பு. என்னோடு ஏருலக வந்தாயா, பரம்பளித்தாயா, கழனி கஞ்சம் சுமந்தாயா, என் பெண்களும் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, எனக்கு மாமனா மச்சானா என்று கேள்வியை கேட்டது மட்டுமல்ல, என்றைக்கும் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தலை வணங்க மாட்டான் என்று குறிப்பிட்டார். அப்போது வெள்ளையர் ஆதிக்கத்திலே இருக்கின்ற போது அவர் குறுக்கிட போது ஒன்றை சொன்னார். என்னை பற்றி உனக்கு தெரியுமா, நான் இரும்பு மனிதன் என்று சொன்னார். அப்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் சொன்னது, உருக்க வேண்டிய பொருள் உன்னிடத்தில் இரக்கம் காட்டி பயனில்லை என்று குறிப்பிட்டார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் மட்டுமல்ல, அந்த தேசத்திலே இருக்கின்றவர்கள் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து உயிர் நீத்த தியாகிகளில் ஒருவராக வாழ்ந்து காட்டியவர். அவரை சிறைபிடித்து அழைத்து வந்து தூக்கு மரத்திலே அவரை தூக்கிடுகிற போது உனக்கு என்ன ஆசை இருக்கிறது என்று கேட்டார்கள். அப்போது சொன்னார், இந்த தேசத்தை காப்பதற்கு, இந்த மண்ணிலே இருக்கின்றவர்களுக்கு உரிமையை பெறுவதற்கு நான் என்றைக்கும் ஆங்கிலேயரிடத்திலே தலைவணங்க மாட்டேன் என்று குறிப்பிட்டது மட்டுமல்ல, அவர் சொன்ன ஒரே வார்த்தை தூக்கு மேடை எனக்கு பஞ்சுமெத்தை என்று குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட வீர பரம்பரையிலே பிறந்தவர், வாழ்ந்து காட்டியவர். இந்த மண்ணிற்கு வெள்ளையினை வெளியேற்றுவதற்கு அயராது உழைத்து வெற்றியை கண்டவர் என்ற வரலாற்றை படைத்தவர். யார் காட்டி கொடுத்தாலும் மனம் கோணாமல் இன்றைக்கு அவருடைய புகழ் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணமே அவருடைய வீரமும் வேகமும். இந்த மண்ணிற்கு அவர் அளித்திருக்கிற, இந்த மண்ணிலே வாழுகிற மக்களுக்கு உரிமையை பெறுவதற்கு வரிகுடா இயக்கத்திற்கு போரிட்டு நின்ற வீரர்கள் ஒருவராக வாழ்ந்து காட்டியவர், தேச தலைவராக வாழ்ந்து காட்டியவர். ஆகவே அப்படிப்பட்ட தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நம்முடைய எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற தலைவருடைய வாழ்த்துக்களோடு எல்லோருடைய வாழ்த்துக்களையும் இணைத்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிற இந்த சங்கத்தை சார்ந்திருக்கிற சமுதாயத்தை சார்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி மலர்கள் அவர்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.